Hi friends, welcome back to V H Lifestyle. அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே சூப்பராக இருக்கேங்க. என் பசங்களும் நல்லா இருக்காங்க. அதே மாதிரி உங்கள் ஃபேமிலியும் நல்லா இருக்காங்களான்ட்டு சொல்லுங்கள். இப்போது இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, அதாவது விஸ்வரூப பஞ்சமுக ஆஞ்சநேயர் கோவில் தான் நம்ம பார்க்க போகிறோம். அந்த கோவில் எங்கே இருக்குது, எப்படி போகணும், அதே மாதிரி அந்த பஞ்சமுகம் உருவான கதை என்னென்னலாம் இருக்குது அப்படின்ட்டு தான் நம்ம வந்துட்டு இந்த வீடியோ மூலிமா நீங்கள் பாக் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறீங்க. அதே மாதிரி கோவிலோட சிறப்பு, அதுக்கப்புறமா என்னென்ன எந்த டைமிங்கில் வந்துட்டு அவங்க ஓப்பன் ஓப்பனில் வச்சுருக்காங்க, அதே மாதிரி எவ்வளோ நா நேரத்தில் வந்துட்டு அவங்க ஓப்பனில் இருக்கும், அந்த மாதிரி டீட்டெயில்ஸ்லாம் வந்துட்டு இந்த வீடியோ மூலிமா நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் இந்த கோவிலில் நம்ம வேண்டி வேண்டிக்கிட்டால் என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டும் இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஏன்னா இது வந்து ரொம்பவே ஸ்பெஷல்னு நான் சொல்லுவேன். அதுக்கப்புறமா என்ன ஒரு சிறப்பு பரிகாரமும் சொல்லியிருக்காங்க, அதுவும் இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். அதே மாதிரி தினமுமே வந்துட்டு அந்த கோவிலில் அன்னதானம் நடக்குதுன்னு சொல்கிறாங்க. என்னன்ட்டு பார்க்கலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆக்சுவலாக நாங்கள் வந்துட்டு தாம்பரத்தில் இருக்கோம். ஸோ தாம்பரத்துலேருந்து பாண்டிச்சேரிக்கு போகிற வழியில் தான் வந்துட்டு இந்த கோவில் இருக்குது. ஆக்சுவலாக என் பசங்க வந்துட்டு இப்போ காரில் ஏறி உக்காந்த உடனே தூங்கிடுவாங்க. அதுவும் என் பையன் சூப்பராகவே தூங்கிடுவான். இந்த கோவில் பார்த்திங்கன்னா விழுப்புரம் டிஸ்ட்ரிக்டில் இருக்குது. அதுவும் ஜெயமங்கல பஞ்சமுக ஆஞ்சநேயர் கோவில் வந்துட்டு மெயின் ரோட்லேயே இருக்குது. இது வந்துட்டு திண்டிவனம், புதுச்சேரி அந்த ரோட்டில் தான் வந்துட்டு இருக்குது. ஸோ திருச்சிற்றம்பலம் அந்த ஒரு பிளேஸில் தான் வந்துட்டு இந்த நீங்கள் பஸ்ஸில் போனாலோ இல்லை ட்ரெயினில் போனாலோ நம்ம பாண்டிச்சேரி வழியாகவே நம்ம இங்கே போய்க்கலாம். ஸோ கேட்டாலே வந்துட்டு ரூட் சொல்லுவாங்க. அதே மாதிரி மேப்பு பார்த்திங்கன்னா நம்ம போட் அதாவது நம்ம எந் எந்த லொக்கேஷனில் இருக்கோமோ அந்த லொக்கேஷன்லேருந்து நம்ம வந்துட்டு போட்டோம்னா கரெக்டாக அதுபடியே நம்ம ஃபாலோ பண்ணோம்னா கண்டிப்பாக கோயிலை ரீச் பண்ணிடலாம். ஸோ அதுலேருந்து நமக்கு வந்துட்டு எந்த ஒரு இதுவும் கிடையாது. மெயின் ரோட்லேயே இருக்குது. இந்த ட்ராவலிங்லேயே வந்துட்டு கோவிலோட ஹிஸ்ட்ரியை நான் சொல்லிடுறேன். ஆக்சுவலாக இந்த கோவில் வந்துட்டு பன்ன பன்னெண்டு ஏக்கரில் வந்துட்டு க பண்ணியிருக்காங்க. அதாவது இந்த கோவிலை கட்டி முடிக்க நாலு வருஷம் எடுத்துக்கிட்டாங்க. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி ஏழில் தான் வந்துட்டு கும்பாபிஷேகம் நடந்துச்சு. இந்த பஞ்சவடிக்கு கோயில் வந்துட்டு பஞ்சவடி கஷேத்திரம்ட்டும் இன் இன்னொரு பேரும் இருக்குது. ஸோ மேப் மூலிமா நம்ம வந்துட்டு டேரெக்டாக போனாலே நமக்கு வந்துட்டு கரெக்ட் ரூட்டு க கிடச்சிரும். ஸோ இப்போ இந்த பஞ்சமுகம் உருவான கதை எப்படின்னு நம்ம பார்க்கலாம். எல்லாருக்குமே ராமாயணம் தெரியும். ஸோ அந்த கதையில் வந்துட்டு ராமருக்கும் ராவணனுக்கும் வந்துட்டு சண்டை வந் வரும். அந்த சண்டையில் எல்லாருடைய ஆயுதத்தையுமே வந்துட்டு இழந்துருவான். ஸோ அப்போது மயில் ராவணனுடைய ஹெல்ப்பை, அதாவது துணை கொண்டு ராவணன் வந்துட்டு ஒரு யாகம் பண்ணுவான். அந்த யாகத்தில் ராமருக்கும் லக்ஷ்மணனுக்கும் உயிருக்கு ஆபத்துன்னு சொல்லிட்டு ராமர் என்ன பண்ணுவார்னா ஆஞ்சநேயரை அனுப்புவார். இது மாதிரி நீ மயில் ராவணனை அழ் அழிச்சிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்போ தான் வந்துட்டு நரசிம்மருடைய அருளையும் அவருடைய சக்தியையும் வந்துட்டு ஆஞ்சநேயர் கொடுக்குறாங்க. அதே மாதிரி ஹயக்ரீவர், அதுக்கப்புறமா வராகமூர்த்தி இவருடைய சக்தியையும் வந்துட்டு கொடுக்குறாங்க. அதுக்கப்புறமா கடைசியாக கருடருடைய அந்த சக்தியையும் வந்துட்டு அவருக்கு கொடுக்கும்போது தான் இந்த பஞ்சமுக உருவா உருவாகிறாரு. ஸோ உருவாயிட்டதுக்கு அப்புறமா தான் அந்த மயில் ராவணனை அழிக்கிறார். ஸோ இதுதான் வந்துட்டு இந்த பஞ்சமுக உருவான கதை. இந்த அஞ்சு முகமும் வந்துட்டு ஒரு விஸ்வரூப ஒரு பிரகாசத்தை கொடுக்கும். ஸோ அந்த உருவத்தை தான் நம்ம வந்துட்டு இப்போ நம்ம போய் பார்க்க போகிறோம். ஸோ கோயில்கிட்ட வந்தாச்சு. ஸோ இது மெயின் ரோட்லேயே இருக்குது, நீங்களே பார்ப்பீங்க. ஸோ மெயின் ரோடில் லெஃப்ட் சைட்லேயே இருக்குது. என்ட்ரன்ஸும் வந்துட்டு ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. ஆக்சுவலாக இந்த வந்துட்டு நாங்கள் ஒரு ஒன் மந்த்துக்கு முன்னாடி தான் நாங்கள் போனோம். ஸோ வீடியோ போட லேட் ஆயிடுச்சு. ஆக்சுவலாக இது வந்து ரொம்பவே டெக்கரேஷன்லாம் பண்ணியிருந்தாங்க. கார் பார்க்கிங் பார்த்தீங்கன்னா உள்ளே நிறைய ஃபெசிலிட்டிஸ்லாம் இருக்குது. ஸோ காரில் வந்தீங்கன்னா ஒரு பிரச்சனையும் கிடையாது. அதே மாதிரி அவுட் சைட்லேயும் பஸ்ஸு, வேன் எல்லாமே வந்துட்டு பார்க் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்குது. அப்போ நாங்கள் போகும்போது ராமருடைய அந்த பாதம், அந்த அது வந்துட்டு தங்க கவசத்தில் போட்டு வச்சுருப்பாங்க. ஸோ அதுக்கு வந்துட்டு அர்ச்சனை இது எல்லாமே வந்துட்டு பூஜைகள்லாம் வந்துட்டு நடக்குது. ஸோ யாருனா உங்களுக்கு விருப்பம் இருந்ததுன்னா நீங்கள் வந்து டொனேஷன் போட்டு நீங்கள் இது பண்ணிக்கலாம். அது வந்துட்டு ட்ரஸ்ட்டுக்கு தான் போகும். ஸோ இதில் வந்து எம்மதமும் சம்மதமும் வந்துட்டு அந்த போர்டில் போட்டிருப்பாங்க. ஸோ யார் வேணும்னாலும் எவ்வளோ வேணும்னாலும் வந்துட்டு நம்ம வந்து இங்கே டொனேஷன் கொடுக்கலாம். ஸோ ட்ரஸ்ட்டு எல்லாத்துக்குமே வந்துட்டு நம்ம இல்லாதவங்களுக்கு தான் அவங்க வந்துட்டு அன்னதானம் பண்ணுறாங்க. ஸோ தினமுமே வந்துட்டு அவங்க அன்னதானம் பண்ணுவாங்க. இப்போ வந்து நம்ம கோயிலுக்குள்ளே போகலாம். ஸோ கோயில் வந்துட்டு கார் பார்க்கிங்லேருந்து நம்ம அப்படியே கண்டினியூஷனாகவே வந்துட்டு போட்டிருக்காங்க. ஸோ நிறைய இப்போ வி விசேஷ நாள்லாம் பார்த்திங்கன்னா நிறைய க்யூ சிஸ்டம்ஸ்லாம் போட்டிருப்பாங்க. ஸோ இதுதான் என்ட்ரன்ஸு. விஸ்வரூப ஜெயமங்கல பஞ்சமுக ஆஞ்சநேய சுவாமி அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது இப்போ நம்ம அதாவது என்ட்ரன்ஸ்லேருந்து பார்க்கும்போதே ஆஞ்சநேயருடைய முகம் தெரியும். அவ்வளோ உயரத்தில் இருப்பார். சுமார் முப்பத்தாறு அடி வந்துட்டு உயரத்தில் இருக்கார் அவர். ஆஞ்சநேயரோட உருவ சிலை வந்துட்டு நூற்றி ஐம்பது டன் எடை உள்ள அந்த கருங்கல்லால் தான் வந்துட்டு இந்த பஞ்சமுக ஆஞ்சநேயர் சிலையை வந்துட்டு உருவாக்குனாங்க. பால் அபிஷேகம்லாம் பண்ணோன்னா ஆயிரத்தெட்டு லிட்டர் வந்துட்டு பால் தேவைப்படுது. அதே மாதிரி இங்குள்ள அந்த ஆயிரத்தி இரநூறு கிலோ எடையுள்ள அந்த ஒரு ஒளி இருக்குது, மணி இருக்குங்க இல்லையா, அந்த சத்தம் வந்துட்டு எட்டு கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் கேட்குமா. அதே மாதிரி இந்த கோவிலில் பெரிய தீர்த்த கிணறும் இருக்குது. அதே மாதிரி ராமருடைய பாதுகைகள், அதாவது நான் ஃபர்ஸ்ட்லேயே காமிச்சேன் இல்லையா, ஸோ அது வந்துட்டு தங்க கவசத்தோடு இருக்குது. ஸோ அந்த நம்ம வந்துட்டு கவனிச்ச வணங்கினோம்னா நம்மளுடைய தோஷம் எல்லாமே நீங்கும். இப்போ என்ட்ரு ஃப ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா விநாயகர் இருக்கார். ஸோ வலம்புரி விநாயகர், ஸ்ரீ மகா கணபதி. ரொம்பவே வந்துட்டு இந்த ஃபோனில் வந்துட்டு எப்படி தெரியுதுன்னு தெரியல, ரொம்பவே பெருசாக இருக்கார் அவர். சூப்பராக இருந்தார் அவர். விநாயகரை பார்த்து முடிச்சதுக்கப்புறமா ராமர் லக்ஷ்மணனும் இருப்பாங்க. அங்கே வந்து நிறைய கூட்டமாக இருந்ததுனால வந்துட்டு எடுக்க முடியல. ஸோ அதுக்கப்புறமா நம்ம வந்துட்டு ஆஞ்சநேயர் கிட்ட வந்தோம்னா நெய் டப்பா வச்சுருக்காங்க. ஸோ டுவெண்ட்டி ருபீஸு எல்லாருக்குமே வந்துட்டு வாங்கி அந்த சின்னதாக ஆஞ்சநேயர் இருக்கும், அதில் நம்ம வந்துட்டு மனசில் வேண்டிட்டு நம்ம ஊற்றலாம். அதே மாதிரி ஸோ அந்த சீலிங்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா தசாவதாரம் பத்து பெருமாளுடைய அவதாரத்தை வந்துட்டு அழகாக வந்து வரைஞ்சிருப்பாங்க. அதே மாதிரி சைட்லலாம் பார்த்தீங்கன்னா நிறைய பெருமாளுடைய பிக்சர்ஸ்லாம் வந்துட்டு இருக்கும். ஸோ இவர் தான் வந்துட்டு மூலவர். ரொம்ப ஒரு சக்தி வாய்ந்த ஆஞ்சநேயர்னா இவர் தான். என்ன சக்தி வாய்ந்தன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தீராத நோயிலிருந்து இடைவிடாத போராட்டங்கள்லாம் இருந்து நம்ம கஷ்டப்படுறோம் இல்லையா? ஸோ அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆறு வார சனிக்கிழமை வந்து ஜெயராம் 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 ஜெய ஜெயராம் வந்துட்டு ஒரு நூற்றி எட்டு டைம் வந்துட்டு சொல்லணும். ஸோ அப்படி சொன்னீங்கன்னா கண்டிப்பாக அந்த நோய் எல்லாமே தீர்ந்துடும். ஆஞ்சநேயரை பார்த்ததுக்கு அப்புறமா பரமபத வாசல்னு ஒரு வழி இருக்குது. ஸோ அந்த வழியில தான் வந்துட்டு வைகுண்ட ஏகாதசி அப்போல்லாம் வந்துட்டு சிறப்பாக பூஜைலாம் நடத்துவாங்க. ஸோ அந்த வழியாக தான் நம்ம வந்துட்டு இப்போ பெருமாளை பார்க்க போகிறோம். ஸோ பெருமாள் கிட்ட ஃபோட்டோ எடுக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. ஸோ அந்த பெருமாள் வந்துட்டு இப்படி தான் இருப்பார். ரொம்பவே சூப்பராக இருந்தார். பெருமாள்னாலே ரொம்பவே ஒரு ஜகஜோதியாக வந்துட்டு காட்சி தருவார் இல்லையா? அதுக்கப்புறமா அவ்வளோதான். நாங்கள் வந்துட்டு கோபுரத்தை சுற்றிட்டு அதுக்கப்புறமா கோபுர தரிசனம் ரொம்ப புண்ணியம் சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அந்த கோபுரத்தையும் நாங்கள் பார்த்துட்டு அதே மாதிரி கோயில் சுற்றி அந்த படத்தை அந்த அதாவது ராமருடைய அந்த வரலாறு எல்லாமே வந்துட்டு ஒரு படமாக வரைஞ்சிருப்பாங்க. சூப்பராக இருந்தது. நாங்கள் போகும்போது வந்துட்டு அந்த சைட்லலாம் வந்துட்டு துணி கட்டியிருந்தாங்க. என் வீட்டுக்காரர் வந்துட்டு ராமருடைய பக்தர் தான். ஆஞ்சநேயர் எப்படி ராமரை வந்துட்டு உயிராக நினைக்கிறாரோ அதே மாதிரி தான் என் வீட்டுக்காரும் வந்துட்டு ராமரும் ஆஞ்சநேயரும் உயிராக நினைப்பார். அவ்வளோ ஒரு ஆஞ்சநேயர் பக்தர், ராமர் பக்தர் என் வீட்டுக்காரர். சைடு எல்லாமே வந்துட்டு சூப்பராக பண்ணியிருந்தாங்க. இப்போ வந்து நம்ம கோ அதாவது கோபுரம் வந்துட்டு கோல்டன் கலரில் இருக்கும். நீங்களே பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். கோயிலோட மண்டபமே வந்துட்டு அவ்வளோ அழகாக வந்துட்டு இருக்குது. இந்த கோவிலில் எப்பெல்லாம் சிறப்பாக பூஜை நடக்கும்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ண ஜெயந்தி, அனுமன் ஜெயந்தி, வைகுண்ட ஏகாதசி இந்த மூணு நாளில் வந்துட்டு சூப்பராகவே வந்துட்டு பூஜைலாம் நடக்கும். அதுக்கப்புறமா வெண்ணெய் சாத்துவாங்க. அதுக்கப்புறமா வஸ்திரங்கள் கொடுப்பாங்க. வடமாலை சாத்துவாங்க. வடமாலை சாத்திட்டு அதுக்கப்புறமா அன்னதானம் பண்ணுவாங்க. கோயிலோட டைமிங் பார்த்தீங்கன்னா ச ஏழு ஏழு மணிலேருந்து பதினோரு மணி வரைக்கும். அதே மாதிரி மாலையில இருந்துட்டு நாலு மணிலேருந்து ஒம்பது மணி வரைக்கும் இருக்குது. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துட்டு கோயில் ஓப்பனில் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நடையை சாத்த மாட்டாங்கன்ட்டு. நாங்கள் போகும்போது மிளகு வெண்பொங்கல் அது கொடுத்துருந்தாங்க. எப்போவுமே வந்து கண்டினியூஸாக வந்து அங்கே அன்னதானம் பண்ணிகிட்டே இருப்பாங்க அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் அங்கே வந்து ஒரு கேலண்டரும் அதே மாதிரி ஆஞ்சநேயர் போட்ட ஒரு பெரிய உருவ சிலையோட அந்த கேலண்டரும் நாங்கள் வாங்கினோம். அதாவது படம் இல்லை. ஸோ இது பார்த்த உடனே சரி வாங்கிடலாம் அப்படின்னு தோணுச்சு. கிட்டக்க பார்க்குற மாதிரி இருக்கும், தினமும் பார்க்குற மாதிரி இருக்கும். ரொம்பவே வந்துட்டு நாங்கள் பார்த்துட்டு சூப்பராக இருந்துச்சு.
இதுதான் நாங்கள் வாங்கினோம். ஸோ ஜெய் அதிலே வந்துட்டு ஃபுல் அண்ட் டுவெல் மந்த்ஸுக்கு உண்டான கேலண்டர் ஷீட்டும் வந்துட்டு ஒரே ஷீட்டில் வச்சுருப்பாங்க. இது வந்து ஃபிஃப்டி ருப்பீஸு. நீங்கள் ஆன்லைனில் கொடுத்து கூட நீங்கள் வாங்கிக்கலாம். ஆக்சுவலாக இந்த உருவம் பார்த்தீங்கன்னா பின்னாடி வந்து கருடர் இருப்பார், மேலே வந்து ஹயக்ரீவர் இருப்பார், லெஃப்ட் சைடில் நரசிம்மர் இருப்பார், ரைட் சைடில் வந்துட்டு வ வராகர் இருப்பார், ஃப்ரண்ட்டில் தான் வந்துட்டு ஆஞ்சநேயர். இது நிறைய பேருக்கு டவுட்டாக இருக்குது, பின்னாடி யார் இருக்கா யார் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கருடர் தான் இருப்பார். ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். பஞ்சமுக அனுமனை வேண்டினால் என்ன பலன்ட்டு அப்படின்ட்டு நான் ஃபஸ்ட் டைம் கேட்டிருப்பேன் நான். ஸோ அதுக்குண்டான காரணம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா, இந்த கடவுளில் வந்துட்டு மொத்தம் அஞ்சு கடவுள் இருக்காங்க இல்லையா? ஸோ நரசிம்மரை வந்துட்டு நம்ம வணங்கினோம்னா வெற்றியையும் லக்ஷ்மி கடாட்சமும் கிடைக்கும். அதே மாதிரி ஹயக்ரீவர் பார்த்தீங்கன்னா அறிவாற்றல், அதுக்கப்புறமா நல்ல படிப்பு, ஆன்மீகம் எல்லாமே வந்துட்டு பலமாக இருக்கும். அதுக்கப்புறமா வராகருடைய மனத்துணிவு அது வந்துட்டு நமக்கு கிடைக்கும். கருடருடைய அந்த ஆபத்திலிருந்து விளக்குவார். அதே மாதிரி விஷத்தன்மை ஏதாச்சும் இருந்தால் கூட நான் வந்துட்டு விலக்கி விட்டுருவார். ஆஞ்சநேயருடைய மன அமைதி, சகல சௌபாக்கியமும் நமக்கு வந்துட்டு கிடைக்கும். ஸோ இங்கே வந்து அனுமனை வேண்டிட்டு போகிற போ போனோம்னா ரொம்பவே வந்துட்டு சந்தோஷமாக இருப்பாங்க நம்புகிறேன். ஆக்சுவலாக இதுவும் வந்துட்டு கேலண்டர் வாங்கணும். இந்த கேலண்டரில் ஒரு சிறப்பு இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, பேக் சைடில் அவ் பெருமாளுடைய ஊர், எந்தெந்த கோவிலில் பெருமாள் இருக்காரோ, அதுவும் எவ்வளோ ஒரு சிறப்பாக இருக்காரோ, அதாவது அதோடைய ஊர், எந்த பிளேஸு, எப்படி போகணும், எந்த டைமிங்கில் ஓப்பன் பண்ணியிருப்பாங்க, அதோடைய ஹிஸ்ட்ரி எல்லாமே வந்துட்டு சூப்பராக அதில் போட்டிருக்காங்க. நான் இன்னும் ஒன்று கூட நான் படிக்கலை. ஆனால் ஹெட்டிங்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா வைகுண்டம் எப்படி போகணும், அதுக்கப்புறமா கூடலழகர், நரசிம்மர், இந்த மாதிரிலாம் வந்துட்டு நான் பார்த்துருக்கேன். கண்டிப்பாக இதில் இருக்கிற கோவிலுக்கு எல்லாமே வந்துட்டு ஒரு ஒரு நாள் நான் கண்டிப்பாக போகணுன்ட்டு என் ஹஸ்பண்ட் கிட்ட சொன்னால் அவரும் சரி போகலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு கஸ்டம் கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லுங்கள். அதே மாதிரி நல்லா நல்லபடியாக தரிசனம் பண்ணியிருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, குபேரன் டெம்பிள், அதாவது நம்ம சென்னைக்கு அடுத்தது குபேரன் டெம்பிள் இருக்கு இல்லையா, ஸோ அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அந்த வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.